5 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 3209. இப்போ 20 ரூபாயிலேருந்து 32 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 3060 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 3060 ரூபா. அப்போ 30 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 2000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2000. அப்போ 20 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் நம்ம கம்பு எங்கெங்கெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிற தகவலை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்த சிறுதானிய வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா கம்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். சரிங்களா? இப்போ நம்ம ஊரில் வந்து கம்பு வந்து எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது இப்போ நிறையா நம்ம கம்மங்கூழ் கடையெல்லாம் நிறையா நம்ம பார்க்குறோம், அங்கே பயன்படுத்துகிறாங்க. அடுத்து வந்து வீடு.